இல்ல அலியாவ இன்னம்மா உங்க அம்மா ஊருக்கு கிளமிட்டால இல்லையா எவ்வளவு நேரம் அது வந்து நீதிடா நேர்மைடா நியாயண்டா அம்மா அப்பாவும் சண்டை போடுறாங்க ஏம்மா என்னாச்சு அது வந்து தாத்தா ஏன் ஜெ நான் உங்க அப்பாவுக்கு ஆவுனா ஊருக்கு வாங்க ஊருக்கு வாங்கன்னு கேட்နေறாரு காசு நான் மரத்துலயே கொட்டது இந்த லாக் டவுன்ல ஊருக்கு போயிட்டா எங்க போய் மாட்டிக்கிறது இங்க வேலைய யார் செய்யறது வயசாவதே தவிர ஏதும் இல்லைல்ல சொல்லு உங்கள் அப்பா கிட்ட ம் இடிக்கட்டே இருக்கட்டும் நான் உங்கள் அம்மா கிட்ட பேசிக்குறேன் தாத்தா ஐ அத்தை ஹலோ என்னம்மா உங்க அண்ணன் இல்லையா அது வந்து फर्स्ट டேவே வர்க் फ्रॉम ஹோம் செகண்ட் டேவே வர்க் फ्रॉम ஹோம் थर्ड டே வந்தா தங்கச்சிக்கு அவ்ளோதான் மரியாதை சொல்லிட்டேன் ஏன் உங்க அப்பா பத்தி நான் பேசுனதுனால என் தங்கச்சி பத்தி நீ பற்றதைக்கு வந்திருக்கியா அவன் எதுக்கு சும்மா சும்மா எனக்கு ஃபோன் பண்ணி அண்ணி நான் சாரி வாங்கிட்டேன் அண்ணி நான் லிப்ஸ்டிக் வாங்கிட்டேன் கழுத்து தெரியுமா புது நெக்லஸ் வாங்கிட்டேன் ஏன் நீ இப்படி இருக்கீங்க நான்லாம் பார்லர்க்கே பத்தாயிர ரூபாய் செலவு பண்ணுறேன்றான் பார்லர் போனா மட்டும் என்ன அந்த முஞ்சி பாக்குற மாதிரியா இருக்கு நல்ல பொங்க பானைக்கு பெயிண்ட் அடிச்ச மாதிரி ஏய் அவன் புருஷன் செலவு பண்ணுறான் நீ செலவு பண்ணுற ஏன் வந்து கத்துக்கிட்டு இருக்க அதுக்கு எதுக்கு எனக்கு போஸ்டர் அடிச்சு விட்றா

என்னடி பண்ணி ஆரியா என்னடி பண்ணி வச்சிருக்காடா அப்பா அம்மா ஹ இப்போ எவன்டா நான் போய் பாக்குற யாரு

திரும்பி வர போறேன் கொப்பி தூள் இருக்கு பால் இருக்கு எழுந்துரு டாடி ஓய் ஆலியா என்ன இப்பெல்லாம் வீட்டு பக்கமே வரதில்ல என் பொண்ணு கூட விளையாடவே மாட்டேங்கற ஏட்டிட்டே இருக்கா தெரியுமா இல்ல ஆன்ட்டி உங்க பொண்ணு கூட சேர்ந்தா நான் கெட்டு போய்டுவேன்னு எங்க அம்மா சொன்னாங்க வேற என்னன்ன சொன்னாங்க உங்க அம்மா அதுவா நீங்க இப்ப பாருங்க அம்மா சுகர் குடு அது குடு கொலம்பு குடு மசாலா குடு அப்படினு டார்ச்சர் பண்றீங்கள அதனால தான் கூட சேர வேணாம்னு சொன்னாங்க அப்படி இல்லமா சொன்னாவ ஆமா ஆன்ட்டி நீ போ நான் வர பால் இருக்கு தூள் இருக்கு உன்னை சொன்னதுக்கு எதுக்கு ஆன்ட்டி இப்படி கோச்சிகறாங்க انا டாடி நீங்க சொன்ன மாதிரி நீந்திடா நேர்மடா

தெரியாதா நான் சொல்லி தரேன் வாங்க நான் நீரோடி விளையாடுவேன் ஷா யாரோ கதவு தட்டறாங்க பாப்பா வாடா இருக்கும் கடக்கும் சொல்ல அப்போ பாரு நான் நெருப்போடு விளையாடுவேன் ஆ நான் உன் குடும்பத்தோடயே விளையாடுவேன் இந்த வா நான் இல்ல ராஜா ஏய் தள்ளடா ராஜா ஜெயஸ்ரீ ராஜா ஜெய்ஸ்ரீ

போட்டால் மட்டும் பத்தாது ஒழுங்காக ஃபாலோ பண்ணுங்கள்